ஒரு நிமிட கதை. வருஷத்தின் எந்த நாட்களில் குளிர் நடுக்கும் என்பது தொடர்பாக புலியும் கரடியும் வாக்குவாதம் செய்தன. பனி கொட்டும் டிசம்பர் முதல் பிப்ரவரி வரையிலான மாதங்களில்தான் குளிர் வாட்டி எடுக்கும் என்பதை எந்த முட்டாளும் மறுக்க மாட்டான் என்றது புலி. ஆனால் கரடி இதை ஏற்கவில்லை. பனி நாட்களில் எனக்கு குளிரே எடுக்காது. மழை பெய்யும் அக்டோபர் நவம்பர் மாதங்களில்தான் என் உடல் முழுக்க நனைந்து கம்பளம் போல என்னை போர்த்தியிருக்கும் முடியெல்லாம் ஈரமாகி குளிர் நடுக்கும். எனக்கு தெரிந்து வருஷத்தில் அந்த காலம்தான் குளிர்காலம் என்றது கரடி. இரண்டு பேரும் இப்படி வாக்குவாதம் செய்து கொண்டிருந்த நேரத்தில் ஒரு வழிப்போக்கன் அவர்கள் கண்ணில் தென்பட்டான். அவனிடமே விஷயத்தை சொல்லி நடுநிலையான தீர்ப்பை வழங்கச் சொல்லலாம் என்றபடி இரண்டும் அவனை நெருங்கின. இரண்டையும் பார்த்து நடுநடுங்கி போன அவன் புலியும் கரடியும் சொன்ன வாதங்களால் இன்னும் குழம்பி போனான். நடுநிலையாக யோசித்து ஒரு தீர்ப்பை சொல் என்று அவனுக்கு கட்டளையிட்ட புலி அவனை தனியே அழைத்து போய், கரடி சொன்னதுதான் சரி என்று தீர்ப்பு சொன்னால் உன்னை அடித்து கொன்று விடுவேன் என்று உருமியது. கரடியும் அவனை தனியே அழைத்து போய், புலிக்கு ஆதரவாக தீர்ப்பு சொன்னால் உன் கை கால்களை பித்து எறிந்து விடுவேன் என்று கோபமாக எச்சரித்தது. அவர்கள் வழியிலேயே போனால்தான் உயிர் பிழைக்க முடியும் என்பதை உணர்ந்த வழிப்போக்கன் முதலில் புலியை தனியாக அழைத்தான். நீ சொல்வதுதான் சரி, ஆனால் இந்த உண்மையை நான் சொன்னால் உன்னை உதைக்கப் போவதாக கரடி பயமுறுத்துகிறது. அது உன்னை உதைப்பதற்கு முன் நீ கரடியை கொன்றுவிடு என்றான். புலி கோபத்துடன் கரடியை முறைக்க, கரடியை தனியாக அழைத்த வழிப்போக்கன் இதே பாணியில் அதனிடமும் சொல்லி புலியை தாக்குமாறு அட்வைஸ் செய்தான். இரண்டும் ஆக்ரோஷமாக மோதிக்கொண்ட அந்த இடைவெளியில் அவன் தப்பி ஓடினான். எதிரிகளை பிளவுபடுத்தினால் எப்போதும் ஜெயித்து கொண்டிருக்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.